புகழ்பெற்ற மாங்கனி திருவிழா காரைக்காலில் இன்று நடைபெறுகிறது.
காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் ஆண்டுதோறும் காரைக்காலில் மாங்கனி திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு மாங்கனி திருவிழா பந்தல்கால் முகூர்த்தத்துடன் கடந்த மே மாதம் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து காரைக்கால் அம்மையார் பரமதத்தர் திருக்கல்யாண உற்சவம் கோலாகலத்துடன் நடைபெற்றது. காரைக்கால் அம்மையார் மணிமண்டபத்தில் பரமதத்தர் பட்டாடை, நவமணி மகுடம் ஆபரணங்கள் அணிந்து குதிரை வாகனத்தில் மாப்பிள்ளை கோலத்தில் மணமேடை கழைத்து வரப்பட்டார். பின்னர் புனிதவதியார் சந்திர புஷ்கரணியில் நீராடி பட்டாடையுடுத்தி திருமண கோலத்தில் எழுந்தருளினார். இதைத் தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி புனிதவதி அம்மையார் பரமதத்தர் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியான மாங்கனி திருவிழா இன்று காலை நடைபெற்றது. பவளக்கால் சப்பரத்தில் சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் வீதியுலா செல்வார். அப்போது பக்தர்கள் மாங்கனிகளை இறைத்து வழிபடுவர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.